கைமாறும் ஆயுதங்கள் லெபனானில் கைப்பற்றிய ரஷ்யா ஆயுதங்களை உக்ரைனுக்கு அனுப்பும் இஸ்ரேல். ஈரானுக்காக உளவு பார்த்த ஐடிஎஃப் வீரர்கள் கையும் களவுமாக பிடித்த இஸ்ரேல். அமெரிக்கா வெளியிட்ட புலனாய்வு தகவல் வெளிப்பிதுங்கிய நெதன்யாகு. காசாவை விட்டு பலஸ்தீனியர்களை அருகிலுள்ள நாடுகளான எகிப்திற்கும் லெபனானுக்கும் சென்று விடுமாறு donald trump தெரிவித்துள்ள கருத்தானது தற்போது இஸ்ரேலுடைய போர் நிறுத்தத்திலேயே கேள்விக்குறியாக்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. பல தடைகளுக்கு பிறகு இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போராளிகளுக்கிடையில் போர் நிறுத்தத்தினை கொண்டு வந்த பின்னர் தற்போது பலஸ்தீன் மக்களை காசாவை விட்டு முழுமையாக வெளியேறுமாறு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ள சம்பவமானது மீண்டும் அந்த இடத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் நெட்சாரிம் பாதை என்று அறியப்படுகின்ற சாலை வழியாக பயணிக்க இஸ்ரேல் அனுமதி வழங்கியதை அடுத்து பல்லாயிரக்கணக்கான பலஸ்தீனியர்கள் வடக்கு காசாவிற்கு திரும்பி வருவதாக கூறப்படுகின்றது. பலஸ்தீனியர்கள் கடந்த சனிக்கிழமையன்றே வடக்கு நோக்கி திரும்புவதாக இருந்தது. ஆனால் பணைய கைதியாக வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலைச் சேர்ந்த அர்பல் ஜெஹித் என்ற பெண்ணை விடுவிப்பது தொடர்பான சர்ச்சையால் இஸ்ரேல் நெட்சாரிம் பாதையை அடைத்து வைத்திருந்தது. இந்த விவகாரத்தால் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக பலஸ்தீனியர்கள் வடக்கு காசாவிற்கு திரும்புவதில் தாமதம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து பல பிரச்சினைகள் வெடித்துள்ள நிலையில் ஒரு முடிவு எட்டப்பட்டது. அதாவது ஜஹூத் என்ற பணைய கைதி வரும் வியாழக்கிழமை சிறைப்பிடிக்கப்பட்ட மற்ற இரண்டு பணைய கைதிகளுடன் செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்படுவார் என்று கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பலஸ்தீனர்களுக்கு தெற்கு காசாவிலிருந்து வடக்கு நோக்கி கடந்து செல்ல அனுமதி வழங்கப்பட்டு அவர்கள் தங்களது இருப்பிடங்களை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் இஸ்ரேலுக்கு சார்பாக ட்ரம்ப் மேற்கொள்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கைகளும் மீண்டும் காசா யுத்தத்தினை தூண்டப்போவதாக சர்வதேச ஊடகங்கள் எச்சரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து லெபனானில் கைப்பற்றப்பட்ட ரஷ்ய தயாரிப்பு ஆயுதங்களை உக்ரைனுக்கு அனுப்ப இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்புடன் நடைபெற்ற மோதலின் போது கைப்பற்றிய சோவியத் மற்றும் ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களை உக்ரைனுக்கு அனுப்புவது குறித்து பரிசீலனை செய்து வருவதாக கூறப்படுகின்றது. குறித்த நடவடிக்கைக்கான ஆரம்ப செயல்பாடுகள் ஏற்கனவே தொடங்கியதற்கான அறிகுறிகள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இஸ்ரேலிய அதிகாரிகள் உக்ரைனிய தூதரகத்துடன் ஆயுதங்களை அனுப்புவது தொடர்பாக கலந்துரையாடியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் அமெரிக்க ராணுவ விமானங்கள் இஸ்ரேலிலிருந்து போலந்தின் கிழக்கு பகுதிக்கு புறப்பட்டதாக அறிக்கைகள் கூறுகின்றன. இஸ்ரேல் கைப்பற்றிய ஆயுதங்களில் அறுபது வீதம் சோவியத் மற்றும் ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்டவை என்றும் இதற்குள் ஸ்னைப்பர் துப்பாக்கிகள் மற்றும் ஹார்னெட் ஆன்டி டேங்க் ஏவுகணைகள் அடங்கும் என்றும் கூறப்படுகின்றது. இந்த ஆயுதங்கள் சிரியா வழியாக ஹிஸ்புல்லாவிற்கு கிடைத்தவை என்றும் கூறப்படுகின்றது. இது மாத்திரமல்லாமல் இஸ்ரேலின் துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஷாரன் ஹாஸ்கல் லெபனானிலிருந்து கைப்பற்றிய ஆயுதங்களை உக்ரைனுக்கு அனுப்ப பரிந்துரை செய்துள்ளார். இதற்காக உக்ரைனிய தூதரகம் அவருக்கு நன்றி தெரிவித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் பொதுவாக ரஷ்யாவிற்கு எதிராக நியாயமான அணுகுமுறைகளை தக்க வைத்திருந்தது. ஆனால் சமீபத்தில் ரஷ்யா மற்றும் Iran இடையான கூட்டணி அதிகரித்ததால் உக்ரைனுக்கு ஆதரவாக திரும்பியுள்ளது. கடந்த மூன்று வருடங்களில் Iran ரஷ்யாவிற்கு ஆயிரக்கணக்கான ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை வழங்கியுள்ளது. இதேவேளை Iran ஆதரவு இயக்கங்கள் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா இஸ்ரேலை எதிர்த்து செயல்படுகின்றன. இஸ்ரேல் தனது எதிரிகளை பலமிழக்கச் செய்யும் நோக்குடனும் இந்த நடவடிக்கைகள் உக்ரைனுக்கான புதிய ஆயுத அனுப்புதலை எளிதாக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
அடுத்து Iran சார்பாக உளவு பார்த்ததாக கூறப்படுகின்ற இரண்டு ஐடிஎஃப் இட ஒதுக்கீட்டாளர்களை காவல்துறையும் ஷின்பெட் பாதுகாப்பு சேவையும் கைது செய்துள்ளதாக காவல்துறை செய்தி தொடர்பாளர் ஒரு அறிக்கையில் கூறுகின்றார். முதன்மை சந்தேக நபரான ஜூரி எலியாஸ்போவ் ஐடிஎஃபின் அயன்டோம் வான் பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றியதாகவும் தனது ராணுவ சேவையின் போது பெறப்பட்ட ரகசிய பொருட்களை தனது ஈரானிய கையாட்களுக்கு அனுப்பியுள்ளதாகவும் போலீசார் கூறுகின்றனர். ஹாரட்ஸின் கூற்றுப்படி அலேஸ்போ மற்றும் ஈரானிய முகவரிடையான தொடர்பு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடங்கியதாக கூறப்படுகின்றது. சில மாதங்களுக்கு பிறகு எலியாஸ்போவ் தனது நண்பர்களான ஜார்ஜி ஆண்ட்ரோவை உளவு திட்டத்தில் சேர்த்து அதே ஈரானிய முகவருடன் தொடர்பு கொண்டார் என்றும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஆண்ட்ரோ டெல்லாவில் உள்ள ஐடிஎஃபின் கிரேயா ராணுவ தலைமையகத்தில் பணியாற்றினார். வடக்கு இஸ்ரேல் சேர்ந்த இரு இருபத்தொரு வயது சந்தேக நபர்களும் பாதுகாப்பு குற்றங்களில் ஈடுபட்டதாக போலீசார் குற்றம் சாட்டுகின்றார்கள். இஸ்ரேல் ராணுவத்தின் போர் தொடர்பான ரகசிய தகவல்களை பரிமாறி போர்க்காலத்தில் எதிரிகளுக்கு உதவியதாக குறித்த இரு கைதிகள் மீதும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இனிவரும் நாட்களில் அவர்களுக்கு எதிராக வழக்குரைஞர்கள் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து பலஸ்தீனர்களுக்கு எதிரான கருத்துக்களை அதிகம் வெளியிட்டு வருகின்ற இஸ்ரேலிய முன்னாள் தேசிய பாதுகாப்பு மந்திரி டேமர் பென்கிவிர் வடக்கு காசாவிற்கு இடம்பெயர்ந்தவர்கள் திரும்பியதை ஹமாஸின் வெற்றி என்று விமர்சித்துள்ளார். தன்னுடைய எக்ஸ் தளத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இன்று காலை நட்டார்ஷம் நெடுஞ்சாலை திறக்கப்பட்டதுடன் பல்லாயிரக்கணக்கான காசா மக்கள் வடக்கு காசா பகுதிக்குள் நுழைந்தமை ஹமாஸின் வெற்றி என்றும் பொறுப்பற்ற ஒப்பந்தத்தின் மற்றொரு அவமானகரமான பகுதி என்றும் அவர் கூறுகின்றார். இது முழுமையான வெற்றியாகும் ஹமாஸுக்கும் என்று கூறுகின்றார். வீர இஸ்ரேலிய வீரர்கள் ஹமாஸின் வெற்றியை சாத்தியமாக்குவதற்காக காசா பகுதியில் போராடி தங்கள் உயிரை கொடுக்கவில்லை. நாம் மீண்டும் போருக்கு திரும்ப வேண்டும் என்றும் ஹமாஸை அழிக்க வேண்டும் என்றும் கூறுகின்றார். போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த மாத ஆரம்பத்தில் தனது பதவியை ராஜினாமா செய்த பென்கிவிர் நீண்டகாலமாக போரை முடிவுக்கு கொண்டு வருவதை எதிர்த்து வருகின்றவர் என்பதுடன் காசாவை இஸ்ரேல் ஆக்கிரமிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் காசா போர் நிறுத்தத்தை ராணுவம் தொடர்ந்தும் அமல்படுத்தும் என்று பாதுகாப்பு அமைச்சர் பென்னி கேட்ஸ் கூறுகின்றார். யாராவது அதை மீறினால் அல்லது இஸ்ரேலிய துருப்புக்களை அச்சுறுத்தினால் அதற்குரிய முழு செலவையும் ஏற்கும் என்றும் எச்சரித்துள்ளார். வடக்கிலும் தெற்கிலும் நாங்கள் தொடர்ந்தும் போர் நிறுத்தத்தை உறுதியாக அமல்படுத்துவோம். இந்நிலையில் விதிகளை மீறுகின்ற அல்லது இஸ்ரேலிய படைகளை அச்சுறுத்துகின்ற எவரும் முழு செலவையும் ஏற்க வேண்டும். இஸ்ரேலுக்கு ஆபத்து ஏற்படும் எதையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றும் அவர் தன்னுடைய சமூக வலைப்பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். தற்போது நடைமுறையிலுள்ள போர் நிறுத்தமானது இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே இதுவரை நடந்த மிகப்பெரிய கொடிய அழிவுகரமான போரை முடிவுக்கு கொண்டு வருவதையும் அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தாக்குதலில் கைப்பற்றப்பட்ட டசன் கணக்கான பணைய கைதிகளை விடுவிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. போரின் தொடக்க நாட்களில் வடக்கு காசாவிலிருந்து மக்களை முழுவதும் வெளியேற்றுமாறு இஸ்ரேல் உத்தரவிட்டதுடன் தரைப்படைகள் உள்ளே சென்று சிறிது நேரத்திலேயே அதை சீல் வைத்தமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான நிலைமைகளுக்கு மத்தியில் அடுத்து அமெரிக்காவுடைய புலனாய்வு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேலுடனான யுத்தம் ஆரம்பித்த பின்னர் பலஸ்தீனிய போராளி அமைப்பான ஹமாஸ் புதிதாக பதினையாயிரத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை இணைத்துக் கொண்டுள்ளது என்று அமெரிக்க புலனாய்வு வட்டாரங்கள் கோருகின்றன. இதன் மூலம் Iran ஆதரவு அமைப்பு இஸ்ரேலுக்கு தொடர்ந்தும் அச்சுறுத்தலாக விளங்கலாம் என்று அமெரிக்க புலனாய்வு பிரிவுகள் கோருகின்றன. இதேயளவு பதினையாயிரம் ஹமாஸ் உறுப்பினர்களே இஸ்ரேலுடனான மோதலின் போது கொல்லப்பட்டார்கள் என்று அமெரிக்க புலனாய்வு வட்டாரங்கள் கூறுகின்றன. ஜோ பைடன் நிர்வாகத்தில் இறுதி நாட்களில் கிடைத்த தகவல்கள் உட்பட பல தகவல்கள் குறித்து அமெரிக்க புலனாய்வு வட்டாரங்கள் பல தகவல்களை வழங்கியிருக்கின்றது. இதன்படியே ஹமாஸ் புதிய உறுப்பினர்களை இணைத்துக் கொள்வதில் வெற்றி பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. புதிதாக இணைக்கப்பட்டவர்களில் பலர் இளையவர்கள் என்று தெரிவித்துள்ள அமெரிக்க புலனாய்வு வட்டாரங்கள் புதியவர்களுக்கு இன்னமும் பயிற்சிகள் வழங்கப்படவில்லை என்றும் குறித்த ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்காவின் தேசிய புலனாய்வு பிரிவின் இயக்குநர் அலுவலகம் இது பற்றி முழுமையான கருத்துக்களை தெரிவிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இது மாத்திரமன்றி தான் இழந்த அதேயளவு உறுப்பினர்களை ஹமாஸ் மீண்டும் சேர்த்துக் கொண்டுள்ளது என்று அமெரிக்காவின் முன்னாள் ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கனும் கடந்த ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி தெரிவித்திருந்தமை நினைவு கூறத்தக்கது. இஸ்ரேல் தனது ராணுவ நடவடிக்கைகளை பூர்த்தி செய்த பின்னர் படைகளை மீளப்பெறும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஹமாஸ் மீளெழுச்சி பெறுகின்றது. பூர்த்தி செய்வதற்கு வேறு எந்த வெற்றிடமும் இல்லாததே இதற்கு காரணம் என்றும் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நீடித்த கிளர்ச்சி நிரந்தர போரை உருவாக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். மொத்தத்தில் இஸ்ரேலையும் அதன் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவையும் donald trump தூண்டிவிடாமல் இருக்கும் வரையில் மீண்டும் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்புகளுக்கு இடையிலான யுத்தம் ஏற்பட மாட்டாது என்றே சர்வதேச ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.